இப்படி இருக்க அடுத்த கட்ட நிர்வாகிகள், அடுத்த முன்ன முன்னணி நிர்வாகிகள்லாம் வந்து பெரியாரை தூற்றக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கிறோமே நாம் தமிழர் கட்சியில.
நீங்க நாம் த பாருங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய போலி ஐடிக்கு வந்து தூக்குவாரு.
நான் இல்ல பெயரோட குறிப்பிட்டு சொல்றேன், திரு சாட்டை துரைமுருகன் அவர்களே பல காட்சி வலை வலையொலிகளை வெளியிட்டிருக்கிறாரு.
நாம் தமிழர் சொல்லுங்க,
இப்போ பெரியாரை விமர்சிக்கிறாரு.
கொள்கை சார்ந்த
இப்ப நீங்க ஒரு விளக்கத்தை கொடுக்குறீங்க, அவருடைய கருத்துக்கும் அவர் வலை வலையொலியில வெளியிடக்கூடிய கருத்துக்களுக்கும் கட்சிக்கும் அது ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் அல்ல, அது அவரோட சொந்த கருத்துன்னு சொல்றீங்க. இதே ஒரு வேளை சப்போஸ் இதே திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத்தையோ அல்லது ரெட்ட அதாவது அல்லது நம்ம சாவர்கரையோ கோல்வால்கரையோ ஒரு எதிரான கருத்தை அவர் முன் வச்சிட்டார் அப்படின்னா, தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு கருத்தை அவர் முன்வைத்தார் என்றால் ஏற்றுக்கொள்ள உங்களுக்கு மனசு உண்டா? தான் திரு அண்ணன் seeman அவர்களே பல முறை சொல்லியிருக்கிறாரு, நம்ம வந்து தோழமை சக்தியா கருதுறோம் பாமகவையும் விசிகாவையும்.
ஆமா
ஆனா அதை மீறி அவர் தொடர்ந்து வந்து திருமாவளவன் அண்ணன் அவர்களையும் ராமதாஸ் ஐயா அவர்களையும் விமர்சிச்சுட்டு தான் இருக்காரு.
இல்லைங்க, நீங்க பாருங்க, இல்ல இல்ல அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனித்து தான் போட்டி, தனித்து தான் போட்டின்னு இப்ப இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரஸ் மீட் எடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் தனித்தான் போட்டி, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலையும் தனித்தான் போட்டின்னு சொல்லிருப்பாரு.
அவர்
இது நீ இந்த இவ இந்த ஊடகவியலாளர்கள்
அதே seeman அவர்கள் நான் ஒரு பதினைந்து சதவீதத்தை நான் கிராஸ் செய்து விட்டேன் என்று சொன்னால் என் தலைமையில் தமிழர்களுடைய தமிழ் தேசிய கோட்பாட்டு கொண்ட கட்சிகள் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதுதான் நீங்க அதுல என்ன தப்பு
உதாரணமாக விசிகா, பாமக போன்ற கட்சிகள் என் தலைமையில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
பாருங்க, ரெண்டாயிரத்தி அதை சொல்றேங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தோழர் தமிழரசு அவர்களின் அந்த முப்பத்தி ஏழாம் நினைவு நாளை ஒட்டி ஒரு புத்தக வெளியீட்டு விழால செந்தமிழன் seeman அவர்கள் வந்து பங்கேற்று சில உரைகளை நிகழ்த்தினாரு. அந்த உரையில சில சர்ச்சையான ஒரு விஷயமும் வந்து பல பேசு பொருளாச்சு ஊடகங்கள்ல நம்ம பார்க்கிறோம். குறிப்பா இந்திய முழுக்க வந்து எங்களுடைய தமிழ் இனம்தான் வந்து பரவ பரவலாக இருந்தது. அதை வந்து புரட்சியாளர் அம்பேத்கரே வந்து அந்த வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். அதை ஊர்ஜிதப்படுத்தி அப்போதைய வெஸ்ட் பெங்காலினுடைய முதல்வராக இருந்த ஜோதி பாசு அவர்கள் கூட அதை ஆமோதித்து பேசியிருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்த மேற்கோள் காட்டுகிறார். நாங்கள் வந்து தேங்காயில் உடைத்த இந்த சில்லுகளுக்காக நாங்கள் வந்து கிடையாது, இந்த மொத்த இந்தியாவுமே எங்களுடையது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தியலை முன்வைக்கிறாரு. நான் ஒரு செப்பரேட்டிஸ்ட், நான் ஒரு பிரிவினைவாதி, பிரிவினத்தை முன் பிரிவினைவாதத்தை முன்வைக்கிறார் திரு seeman அவர்கள் அப்படின்னு சொல்லி தான் பலரும் வந்து முன்வைக்கிறாங்க. ஆர் எஸ் எஸ் தேசிய கட்சிகள் குறிப்பாக seeman அவர்கள் மீது முன்வைக்கக்கூடிய விமர்சனம் இப்படியாக இருக்கிறது. seeman அவர்கள் இப்படியான ஒரு விளக்கத்தை கொடுக்கும் பட்சத்துல வந்து அந்த ஒரு செப்பரேட்டிஸ்ட் அப்படின்ற ஒரு முத்திரையை கிழிப்பதற்காக இப்படியான ஒரு யுக்தியை கையாளுறாரோ?
அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள், நாங்கள் தமிழர்கள், எங்களுக்கு ஒன்று இரு இறையாண்மையுள்ள அரசு வேண்டும் என்றாலும் நீங்கள் பிரிவினைவாதி என்று சொல்கிறீர்கள்.
ஆனால் இந்தியா முழுக்க ஒண்ணு, இந்தியா முழுக்க பாரத நாடு, பழந்தமிழ் நாடு, பகைவரெல்லாம் ஓடுன்னு சொன்னாலும் அவரை பிரிவினைவாதிங்கிறீங்க. அப்ப சொல்பவர்கள் எது வேணாலும் சொல்லிக் கொள்வார்கள். உண்மையிலேயே உரிமை இல்லாத ஒருவர் தனது ஆயுத பலத்தின் மூலமாக தனக்கு சம்பந்தமில்லாத மக்களை, நாட்டை அடக்கி ஆளுகிற அவர்கள் அந்த நாட்டு மண்ணினுடைய மக்களுக்கு விடுதலை வேண்டும் என்று போராடுகிற போராளிகளை எப்பொழுதும் பிரிவினைவாதிகள் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறது.
ஓ,
ஆங்கிலேயர்கள் இங்கு இந்தியாவிற்கு வருகிற போது இந்தியா அவர்களுடைய நாடா? இந்தியர்கள் அன்னைக்கு இந்தியாங்கிற ஒரு நாடு இல்லை. வெள்ளைக்காரன் எங்க வந்தான்? கோழிக்கோடுக்கு வந்தான். வெள்ளைக்காரன் எங்க வந்தான்? கல்கத்தாவுக்கு வந்தான். வெள்ளைக்காரன் எங்க வந்தான்? சென்னைக்கு வந்தான். காரணம், அன்னைக்கு வந்து விமானம் கிடையாது. நீங்க கப்பல் கடல் வழியா தான் வர வேண்டும். அப்ப இன்னைக்கு இருக்கிற இந்தியா தீபகற்பமாக மூணு படலும் மூணு பக்கமும் கடலால் சூழப்பட்டிருக்கிறது. அப்ப அவன் எங்க எங்க வரான்? கடல் கரை எங்க இருக்குதோ அங்க வந்துதான் இறங்குறான்.
கடலோர பகுதிகளுக்கு அவன் வர்றான். ம், ம்.
அப்ப இந்த நாடே இந்தியாங்கிற பேர்ல இல்லை.
ம், ம்.
இந்தியாவை கண்டுபிடிச்சதாக அவர்கள் சொல்லி போய் கொலம்பஸ் எங்க கண்டுபிடிச்சான்? அமெரிக்காவுக்கு போயிட்டான். இங்க வாஸ்கோடகாமா தான் இங்க வரான். அது எதுக்காக வரான்? இங்க இருக்கிற நம்மளுடைய உணவுக்கு தேவைக்கூடிய நறுமண பொருட்கள், உணவுக்கு தேவையான ஆரோக்கியமான பொருட்கள், மிளகுகளை தேடிதான் வரான். அவன் இந்தியாவை பிடிக்கணும்னு வரல, வியாபாரத்துக்கு தான் அங்க வரான்.
ம், ம்.
வரும்போது இது ஐநூத்தி இருபத்தாறு சுதேசி சமஸ்தானங்களாக இருக்குது. இனி சென்னை அன்னைக்கு எப்படி இருந்தது? சேர சோழ பாண்டிய நாடு நாயக்கர்கள் ஆட்சிக்கு உட்பட்டு எல்லா குறுநில மன்னர்களாக பூலித்தேவன், வேலு நாச்சியார், எவ்வளவு பேர் அழகு முத்துக்கோணு இல்லையா, இந்த மாதிரியான அரசர்கள் தான் சின்ன சின்னதா ஆண்டுட்டு இருக்காங்க இந்தியா முழுக்க.
ம். ம்.
வெள்ளைக்காரன் வந்து தன்னுடைய நிர்வாக வசதிக்காக ஆயுதத்தின் மூலமாக இந்தியா என்கிற ஒரு கட்டமைப்பை அவன் தான் உருவாக்குறான்.
ம், ம்.
இவங்க யாரும் இங்க இருக்கிற இது இல்லை. அந்த காலகட்டத்தில் விடுதலை போராட்டத்தின் காரணமாக இந்த தேசிய எழுச்சி கொண்டு அங்கங்க இருக்கிற தலைவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து போராடினார்களே ஒழிய இந்தியாவினுடைய விடுதலைக்கு எந்த இந்திக்காரன் மட்டும் போராடல. நீங்க எல்லாரும் கேரளாவில் பழசிராஜா, ஆந்திராவில் நீங்க ஒரிசாவில் எல்லா இடத்துலையும் மராத்தியில பாலகங்காதரர்கள், அங்க நீங்க வங்காளத்துல பார்த்தோன்னா சுபாஷ் சந்திர போஸ், ரவீந்திரநாத் தாகூர் இல்லையா, பல பேர் போராடி இருக்காங்க.
ரவீந்திரநாத் தாகூர். ம்.
அப்ப இந்தியா என்பது அன்னைக்கு இந்தியாவே இல்லை. நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இப்ப சமீபத்தில் ஒரு ஆய்வுல படிக்கும் போது ஒரு எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்புன்னு நினைக்கிறேன், இல்லை எட்டாயிரமா அது எனக்கு சரியா தெரியல, அதுக்கு முன்னாடி இமயமலையே இல்லை.
ம்.
இந்த இந்தியா வந்து மடகாஸ்கர், ஆஸ்திரேலியா இதோடு இந்த கண்டங்கள் திட்டு இருந்து கடற்கோளால் இந்த கண்ட திட்டுகள் பிரிந்து இங்கு வந்து சேர்ந்து இந்த அழுத்தத்தினால்தான் மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, இமயமலையே உருவாச்சுன்னு நமக்கு வரலாறு சொல்லுது.
ம்.
பெருவெடிப்பு நடந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது கோடி ஆண்டுகள் ஆகுங்கிறான். முதல்ல நானூத்தி ஐம்பது கோடின்னா இன்னைக்கு இப்ப நிறுவியிருக்கான். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்புதான் இந்த பிரபஞ்சம் உருவாவதற்கான பெருவெடிப்பு நிகழ்ந்து. அப்ப எப்படி என்ன சொல்றோம்? கல் தோன்றி மண் தோன்றா. சில பேர் சொல்லும் போது கல் தோன்றி மண் தோன்றின்னு சொல்லிடுவான். கல் தோன்றி மண் தோன்றா அப்படின்னா கல் தோன்றினா கல்லுன்னா வெறும் கல் இல்ல, மலை. ஏன்னா முழுக்க தண்ணியாக இருக்கிற போது தண்ணி வடிய வடிய மலை, அதுதான் கல். கல்லுன்னு சொல்றோம்.
ம், ம், ம்.
நாமக்கல், கிருஷ்ணகிரினா க கருமலைன்னு நம்ம சொல்றோம்.
ம், ம்.
கல் தோன்றி மண் தோன்றா, மணல் சமதளங்கள் தோன்றாத போதே வாளோடு தோன்றிய மூத்த குடிங்கிறான். அப்ப காடு, அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம் அப்பவே தோணும்னா, அப்ப இந்தியா இங்க வந்து இணைஞ்சதுன்னா எங்களுடைய கண்டம் குமரி கண்டம் கடல்ல கடல் கோளால் அழிந்து விட்டதுங்கிறான்.
நெய்தல். ம்.
அப்ப இந்தியா முழுக்க யார் வாரிப்பா? மூத்த குடிங்கிறோம். இதுல இருந்து பல மொழிகள் கிளைத்திருக்குன்னு அறிவியலாளர் நிறுவியிருக்கிறாங்க.
ம்.
நம்ம சொல்ல வெளியா வெளிநாட்டு மொழியியல் வல்லுநர்கள் கூட சொல்லியிருக்காங்க. அப்ப யார் ஆண்டிருப்பா?
நிச்சயமா தமிழர்கள் தான். ம், ம்.
தமிழர்கள் தான் இருப்பாங்க. அதை தான் ஐயா சொல்றாரு.
ம்.
யாரு? அம்பேத்கர் அவர்கள். அதே தான் ஐயா ஜோதிபாஸ் அவர்கள் சொல்றாங்க.
ம், ம்.
அதை தான் அம்மா மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்றாங்க.
ம், ம்.
இல்லையா? சிந்துவெளி நாகரிகம் என்பது தமிழருடைய நாகரிகம்னு நிறுவப்பட்டிருக்கு. சிந்து எங்க இருக்குது? இன்னைக்கு அது பஞ்சாப்ல இருக்குது.
ம், ம்.
அந்த பஞ்சாப் எங்க இருக்குது? பாகிஸ்தான்ல இருக்குது இல்லையா? அப்ப அது வரைக்கும் நம்ம இருந்தோம். ஆனா இன்றைக்கு காலகட்டத்தில் அதெல்லாம் சொல்லிட்டு நம்ம அப்படி ஒரு நம்ம வந்து ஆர் எஸ் எஸ் கிடையாது இல்லையா?
ம்.
ஆனா நாங்க இருந்தோம். அவர் அதை எடுத்து வைக்கிற விதம் இந்த பாரத நாடு
ஸோ ஆர்எஸ்எஸ் முன்வைக்கக்கூடிய அந்த அகண்ட பாரதம் அந்த கான்செப்ட்குள்ள நம்ம போகல.
ஆஹ் இல்ல போகல. நம்ம அந்த சிந்தனையே நம்ம கிடையாது. நீ இங்க இருக்கிறதே எங்களை துரத்திட்டு இருக்கிறான். இன்னைக்கு வந்து இங்க கூட இருக்க பக்கத்தில் இருக்கிற அருகில் இருக்க தேசிய இனங்களை தவிர இன்னைக்கு வடக்கிருந்து கொண்டு வந்து இறங்கிட்டானே.
ம்.
நீ இந்திய திணிக்கல, இந்திக்காரனே திணிச்சிட்டானே.
ம். ம்.
அது என்ன தவறு இருக்கு? நீங்க பிரபாகரன் அவர்களுடைய தலைவர் மேதகவி பிரபாகரனுடைய பேரை சொல்லி கூட தமிழ்நாட்டில் நாங்க அரசியல் நடத்திட்டு இருக்கோம். தமிழரசன் பேரை சொல்லிட்டு நீங்க அரசியல் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா, இந்த மண்ணில் தமிழர்களுடைய விடுதலைக்கு விடுதலைக்காக முதல் முதலில் ஆயுதம் தூக்கி சமரசமற்று தன் உயிரையே பலி கொடுத்தவர்கள் தமிழரசன் தான். அவரோடு இணைந்து பயணித்த ஐயா கலியபெருமாள் தான். அதனாலதான் இவங்க வந்து தமிழரசன் உடைய புத்தக வெளியீட்டு காவல்துறை எவ்வளவு அழுத்தம் கொடுத்தோ அந்த மனிதன் இல்லை, இறந்து முப்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனா அந்த விழாவை நடத்தக்கூடாதுங்கிறான். ஏன்னா அதனுடைய விதை விவரம் தமிழர்களுக்கு தெரிந்து விட்டால், ஓஹோ நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே இப்படி இங்க ஒரு இயக்கம் நடந்திருக்கிறது.
ம். ம். ம்.
அது எதுக்காக அவர் சொல்றாரு?
இப்போ திராவிட சித்தாந்த உடையவர்கள்லாம் இப்போ நாம் தமிழர் மீது வைக்கக்கூடிய விமர்சனம் என்னவா இருக்கு அப்படின்னா, இவர்கள் வந்து தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு கோட்பாட்டை வந்து முன்வைக்கிறார்கள். ஆனால் தமிழ் தேசியத்திற்கான ஒரு டெபினிஷன் வந்து இவங்க சரியா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவர்கள் ஒரு டெபினிஷனை கொடுக்கிறார்கள், வே மணியரசன் அவர்கள் ஒரு டெபினிஷனை கொடுக்கிறார்கள். தமிழ் தேசியம் என்று பேசுவார்கள், அதே இந்திய ஒன்றியத்துக்கான தேர்தலையும் இவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அப்போ என்ன உங்களுக்கான கொள்கை அப்படின்ற ஒரு
அது நீங்க சொல்லிட்டீங்க, தேர்தலே வேணான்னு சொல்லிட்டு இருந்த திக திமுகவுக்கு தானே முட்டு கொடுத்துட்டு இருக்கு. அப்பையிலிருந்து பெரியார் எல்லாம் காங்கிரஸையும் ஆதரிச்சாரு. அதே இந்திய ஒன்றியத்தில் தான் காமராஜர் ஐயா ஆதரிக்கும் போது இந்த தமிழ்நாடு இந்திய ஒன்றியத்தில் தான் இருந்தது. பிறகு இவர்கள் திமுகவை ஆதரிக்கிற போது அதே இந்திய ஒன்றியத்தில் தான் இருந்தது. ஏன்னா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ, நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் பாண்டிச்சேரி உட்பட பதினெட்டு மேல் சபை உறுப்பினர்கள் இங்கே தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஐநூத்தி நாற்பத்தி நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற இடத்தில் வெறும் ஒன்பது விழுக்காடு. ஏன்னா ஐநூறு பேர்த்துல நம்ம எவ்வளவு இருக்கும் பாருங்க, நாற்பது பேர் தான் இருக்கணும்.
ம்.
இங்கே அந்த அளவுக்கு தான் இருக்க முடியுது. அப்ப இந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையே முதல்ல மாத்துங்க தான் எங்களோட நோக்கம். இந்திய அரசியல் அமைப்பு முதல்ல என்ன சொல்லுது? இவர்கள் இத்தனை வருடமாக இந்த திராவிட இயக்கம் இருந்திருக்கிறாங்களே, எங்களை பிரிவினைவாதின்னு சொல்றாங்க. திராவிட நாடு கேட்கும் போது அது பிரிவினைவாதம் இல்லையா?
இல்ல, அதுதான் இறங்கி மாநில சுயாட்சிக்கு வந்துட்டாங்கல்ல திராவிட முன்னேற்ற கழகம்.
இல்ல இல்ல சொல்றேன், இருங்க. மாநில சுயாட்சியை வந்து ஒரு புல்லை கூட முடுங்க முடியாது. காரணம் என்னன்னா, ஐயா வந்து முதல் முதல்ல அறுபத்தி ஒன்பதுல அண்ணாதுரை இறந்த பிறகு முதலமைச்சர் ஆகிறார்.
ம்.
யாரு?
கலைஞர்.
கருணாநிதி அவர்கள்.
ம்.
அவர் வந்து கொடியேத்தின் கோட்டைக்கு அந்த புல்லெல்லாம் போய் செதுக்குங்கிறார். போய் இப்போ மம்முட்டி எடுத்து போய் புல்லை வெட்டுறான், நிறுத்துறான்ட்டான். ஏன்னா அந்த கோட்டை இந்திய இந்திய இராணுவத்துக்கிட்ட இருக்குது. அப்புறமேட்டுக்கு பேசி கூப்பிட்டு பேசி அந்த புல்லை புடுங்கினான். புரியுதா உங்களுக்கு? அதுல என்ன சொல்றான்? இந்திய அரசியலமைப்பிலேயே இரண்டு மாநிலங்களை ஒன்றாக்கவோ பெயரை மாற்றவோ எல்லைகளை விரிவாக்கவோ குறுக்கவோ அந்தந்த சட்டசபையினுடைய கருத்தை கேட்க உரிமை இல்லைங்கிறான்.
ம். ம்.
இது என்ன இந்திய அரசியலமைப்பு சட்டம்? முதல் முதல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதே இடஒதுக்கீடுக்காக தமிழ்நாடு தான். அன்னைக்கு இங்க கற்றறிந்த பெரிய பெரிய அறிவாளிகள்லாம் இருந்தாங்க. இதை சிந்திச்சு பார்த்து மாத்தாத விட்டான்.
ம்.
என் மொழி என்ன இடத்துல இருக்குது இன்னைக்கு அட்டவணையில?
அதுவும் தந்தை பெரியாரால தான் வந்து நிகழ்ந்தது, நீங்க மறக்க முடியாது.
அதாவதுங்க, அதற்கு முன்னையே இந்த தமிழ்நாட்டில் வள்ளலார் இவருக்கு முன்னே எப்ப பிறந்தவர்? தமிழர் பண்பாட்டு புரட்சியை கொண்டு வந்தவர், தமிழ் மொழியை விரிவாக்கத்துக்கு மனிதனுடைய சமதர்மத்துக்கு குரல் கொடுத்தவர். அவருக்கு யாரு? பெரியாருக்கு வள்ளலார், ஐயா அயோத்திதாசர், அதுக்கு மேலே இரட்டைமலை சீனிவாசன், ஐயா சிங்காரவேலர், ஐயா வஉசி, இவர்களுக்கெல்லாம் இளையவர் தான் நீங்க தந்தை பெரியார்.
ம். தந்தை பெரியார். ம். ம்.
இவர்களெல்லாம் போராடுகிற போது இவர் பிறக்கவே இல்லை, அதற்கு பிறகு பிறந்தவர்.
ம். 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 ம்.
இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் அண்ணாதுரை தூக்காமல், காரணம் என்றால் அவருடைய சித்தாந்தத்தை தூக்கினால் தமிழ் தமிழர்கள் என்று இங்கே வந்துவிடும் என்பதால் இவர்கள் பெரியாரை தூக்கி கொண்டு வந்து விட்டார்கள்.
ம்.
அயோத்திதாசனுடைய அயோத்திதாசனுடைய சிந்த சிந்தனைகள்னு பாளையங்கோட்டையில் இருக்க நான் அலோசியஸ் நினைக்கிறேன், அவங்க புத்தகம் போட்டிருக்காங்க, அதை படிங்க. தொண்ணூறு விழுக்காடு அவருடைய கருத்தை தான் ஐயா பெரியார் பேசுறார். தொண்ணூத்தி அஞ்சு விழுக்காடு அவருடைய கருத்தை தான் பேசுறார். இத்தனை பேர் இங்க பெரியாருக்கு அந்த மண்டபம் இந்த மண்டபம் பஸ் ஸ்டாண்டு சிலை வைத்தவர்கள் ஏன் அயோத்திதாசரை தூக்கவில்லை? அவர் தமிழர் என்பதால், அவர் தமிழ் தேசியத்தை பேசியதால். இரட்டைமலை சீனிவாசனுடைய சின்னம் தான் உதயசூரியன் சின்னம்.
ம்.
ரெட்டமலை அவர் அப்பவே உதயசூரியன் சின்னம், அவருடைய சின்னம் தான் உதயசூரியன் சின்னம். அதை கைப்பற்றியவர்கள் இரட்டைமலை சீனிவாசனை எங்காவது சொல்றீங்களா?
இல்ல, எனக்கு என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, இப்போ வந்து பெரியார் அவர்கள் திராவிடத்தை முன்வைத்தார், அண்ணா அவர்கள் ஒரு தமிழ் தேசிய சிந்தனையோடு அவர் செயல்பட்டதன் காரணத்தினால் இவர்கள் திட்டமிட்டு அண்ணா அவர்களை இருட்டடிப்பு செய்கிறார்கள், பெரியாரை தூக்கி பிடிக்கிறாங்கன்ற விஷயத்த சொல்றீங்க.
ம்
இதே அயோத்திதாசர் பண்டிதர் அவர்கள் கூட திராவிடத்தை தானே முன்வைத்தார்.
இல்ல இல்ல நீங்க படிங்க. ஆரம்பத்துல ஐயா ஒரு திராவிடன் ஒரு பத்து திராவிட, அதுலயே இரட்டைமலை சீனிவாசனுக்கும் ஐயா அயோத்திதாசருக்குமே ஒரு சின்ன சிக்கல் இருக்கு.
இன்னும் சொல்ல போனா பௌத்த மதத்தை எல்லாத்தையும் தழுவ சொன்னார் அவர்.
ஐயா இரட்டைமலை சீனிவாசன் சொல்றாரு, என்ன பௌத்த மதத்துக்கு மாறுறோம், நம்ம தான் இந்துக்களே இல்லையே, நம்ம எங்க மாறுறோம், நம்ம அதில் தான் இருக்குங்கிறார். புரியுதா நீங்க?
ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிடும் பொழுது நான் I am not Hindu, I am சைவம் அப்படின்னு சொல்றார் ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள்.
அவருக்கு அப்ப சொல்றாரு, அது ஐயா கிட்டயும் அவங்களுக்கான இது சொல்றாரு. அப்படி இருக்கும்போது திராவிடன்கிற கருத்தியலை தமிழன் என்று மாத்தி கொண்டார். யாரு? ஐயா ஐயா அயோத்திதாசரே.
ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். அயோத்தி ம் ம்
ஆமா, ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுலயே அவரு மாத்திட்டார் தன்னுடைய நிலைப்பாடை.
ம் ம்
அவருடைய உள்ள போய் பார்த்தா தமிழ் தேசிய கருத்தியல் தான், தமிழர் தமிழ் தமிழருங்கிற சிந்தனை தான் அவரு. அவரை தூக்கி பிடித்தா தமிழை தூக்கி பிடிக்க வேண்டும், தமிழர்களை தூக்கி பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுனாலதான் இவங்க திட்டமிட்டு மறைச்சிட்டாங்க.
ம் ம்.
அதனால சொல்றேன், நான் வந்து பாருங்க பெரியார் வந்து இங்க ஒண்ணுமே செய்யல, அவரு இங்க வந்து இரண்டரை செய்தார் பல மேடைகளை பாருங்க.
இல்ல, அண்ணன் seeman அவர்களே பல மேடைகள்ல குறிப்பிட்டிருக்காரு, அவர் ஒரு சீர்திருத்தவாதியாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நாங்க வந்து பெரியாருக்கு எல்லாமே சூறு, இப்ப கூட சூரட்டி விட்டுறோம், பெரியாருக்கு விழாவே எடுத்தோம்.
ம்
பல மேடைகளில் அண்ணன் seeman அவர்கள் பெரியாரிய கருத்துக்களை
ம்
தொடர்ந்து பேசிக்கொண்டே தான் வந்தார்.
ம் ம்.
அதற்கு பிறகு இவர்களுடைய செயல்பாட்டால் உள்ளே போய் போக போகும்போது அவரை போலவே இந்த தமிழினத்திற்காக தமிழ் மண்ணிற்காக உழைத்த தலைவர்களும் இருக்கிறார்கள் என்பதால் நம்ம அயோத்திதாசரையும் திருவிக்காவையும் வள்ளலாரையும் தூக்க வேண்டிய கா இருக்கு. அதனால உடனே நம்ம வந்து நீங்க பெரியாரை நீங்க தூக்குறீங்க,
ஆஹ் ஒரு புறம் இப்படி இருக்க, அடுத்த கட்ட நிர்வாகிகள், அடுத்த முன்ன முன்னணி நிர்வாகிகள்லாம் வந்து பெரியாரை தூற்றக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கிறோமே நாம் தமிழர் கட்சியில.
நீங்க நாம் த பாருங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய போலி ஐடிக்கிலிருந்து தூக்குவார்கள் இல்லையே, நாம் தமிழர் சொல்லுங்க.
நான் இல்ல பேரோட குறிப்பிட்டு சொல்றேன், திரு சாட்டை துரைமுருகன் அவர்களே பல காட்சி வலை வலையொலிகளை வெளியிட்டு இருக்கிறாரு பெரியாருக்கு எதிரான கருத்துக்களை வந்து.
அதுங்க பாருங்க, சாட்டை துரைமுருகனுடைய வலையொலியில் வருவது அவருடைய சொந்த கருத்து, அவருக்கும் கட்சி கருத்து சம்பந்தமே கிடையாது.
ம்
அது அவருடைய சொந்த கருத்து, அவர் பல முறை சொல்லிவிட்டார்.
ம்
புரியுதா? அதனால் அவர் சில ரெண்டு முறை கட்சியை விட்டும் நீக்கப்பட்டிருக்கிறார், கட்சி தண்டித்திருக்கிறார்.
ம்
அதனால் அவருடைய வலையொலியிலிருந்து வருவது அவருடைய கருத்து தானே ஒழிய அது நாம் தமிழருடைய கட்சி கிடையாது, கட்சியினுடைய கருத்து கிடையாது. அது பல முறை அண்ணனே சொல்லிட்டார், seeman அண்ணனே. அதனால் நீங்க அதை கொண்டு வந்து இந்த இடத்துல வைக்க வேண்டிய தேவைகள் இல்லை.
ம். ஆனா ஒரு முன்னணி நிர்வாகியாக இன்னும் இருக்கிறார் இல்லையா அவரு?
கட்சியினுடைய அதான் இரு அதான் இருப்பாங்க. ஒரு தொழில் செய்யறாரு, உங்களுக்கு தெரியும். இப்போ நூ நூறு விழுக்காடு நம்ம அதை கடைபிடிக்கணும். அதாவது மேடையில் பேசியதை விட நம்ம கடைபிடித்தால்தான் சீக்கிரம் போய் சேர முடியும். நம்ம ஒரு வியாபாரம் செய்யறோம்.
ம்.
இப்போ நம்ம இஸ்லாமியர்களாக இருக்காங்க நிறைய பேர், எந்த இது அறாமா அதுக்கு வட்டி விடக்கூடாது, கடத்தல் பொருளை பண்ணக்கூடாதுலாம் இருக்குது. ஆனால் சூழல் பொறுத்து அவர்களுடைய பழக்க வியாபார இதை குறித்து இப்போ வெளிநாட்டிலேருந்து வரி கட்டாத வாங்கிட்டு வராங்க. அவங்க சொல்கிறாங்க கடத்தல்னு. அது வந்து அறாமா இல்லையா?
ம். கண்டிப்பா. ம்.
இல்லையா? இது வந்து அமீர் அண்ணனே ஒரு இடத்துல பேசியிருக்காரு.
ம். ம். ம்.
போய் பேசும்போது ஏன் இப்படி பண்றீங்க, பெரும்பாலான தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணுறதா நீங்கள் தான், அதை விட்டுட்டு தமிழரோட இணையணும், காவிரி பிரச்சனைனா நம்ம போராடணும், அவங்க எப்படி ஆர்எஸ்எஸ்லாம் அப்படி இருக்கு, தமிழர்களோட இணைஞ்சு நம்ம பண்ணலாம் பல தடவை பேசியிருக்கிறார்.
ம். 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 ம்.
அப்போ அவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்துறாரு இல்லையா? அந்த மாதிரி அதுலேருந்து வர்றதெல்லாம் அவர் ஒரு அவருடைய சொந்த இதுதானே ஒழிய அவர் வந்து கட்சியில் இருக்கக்கூடாது. அந்த கட்சியினுடைய பொதுக்குழுலையோ கட்சியினுடைய போட்ட மேடையிலையோ அண்ணன் seeman அண்ணன் முன்னாடியோ அது கொள்கை சார்ந்த
ம். இல்ல, இப்போ பெரியார விமர்சிக்கிறாரு. இப்ப நீங்க ஒரு விளக்கத்தை கொடுக்குறீங்க. அவருடைய கருத்துக்கும் அவர் வலை வலையொலியில வெளியிடக்கூடிய கருத்துக்களுக்கும் கட்சிக்கும் அது ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் அல்ல, அது அவரோட சொந்த கருத்துன்னு சொல்றீங்க. இதே ஒரு வேளை சப்போஸ் சஜய் திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் மோகன் பாகவத்தையோ அல்லது ரெட்ட அதாவது அல்லது நம்ம சாவர்கரையோ கோல்வால்கரையோ ஒரு எதிரான கருத்தை அவர் முன் வச்சிட்டார் அப்படின்னா, தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு கருத்தை அவர் முன்வைத்தார் என்றால் ஏற்றுக்கொள்ள உங்களுக்கு மனம் உண்டா?
அவர் எங்கள் மேடையில் பேசுகிற போது அந்த கருத்தை ஏற்றுக்கொள்வேன். அங்கு சொல்லும் போது அந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்வேன். ஏன்னா நான் அந்த சித்தாந்தத்துல உள்ளவன், அதுக்கு பொறுப்பு அவர் தான் ஏற்றுக்கணுங்கிறேன். அவர் அந்த இடத்துல சொல்ற கருத்தை வந்து கட்சி ஏத்துக்காது. அவர் வலையொலியில் சொல்கிற கருத்தை கட்சி ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் கட்சி மேடையில் அவர் பேசுகிற இது கட்சி பொறுப்பு ஏற்றுக்கொள்ளும். அப்படித்தானே செய்து அது அந்த கருத்தை அவர் கோல்வால்கரை எதிர்ப்பதும் அவர் வந்து ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பதும் எனக்கு பிடித்த கொள்கை, எனக்கு எதிரான கொள்கையை அவர் பேசுகிற போது எனக்கு பிடிக்கும், அது தவறு கிடையாது.
இல்ல சார், இப்போ ஒரு இல்ல நான் என்ன கேள்வி என்னுடைய கேள்வி என்னவா இருந்ததுன்னா, இப்போ ஒருவேளை சங் பரிவாருக்கு ஆதரவாக ஒரு கருத்தை கூறுவார் என்ற பட்சத்தில் அவர் நாம் தமிழர் கட்சியை நீடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நாங்க முன்வைக்கிறேன்.
அதாவது அவர் அந்த இடத்துல பேசுகிற போது அது தலைமை அந்த நேரத்தில் அந்த முடிவை எடுத்துக்கொள்ளும்.
ம். ம். இல்ல வெளியே ஒரு எப்படி ஒரு கருத்து உருவாக்கம் வந்து ஏற்படுத்துங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
ஆமா,
தலைவர் ஒரு ஒரு உன்னத நோக்கத்துல சங் பரிவாருக்கு எதிராக, ஆர் எஸ் எஸ் எதிராக, இந்திய ஒன்றிய
அவர் சேனல்ல வர்றதை வந்து அவரு பொறுப்பேற்றுக்க முடியாது. அவர் வாயிலிருந்து வந்தால் அவர் கொள்கை பரப்பு செயலாளர் வந்து கூப்பிட்டு விசாரிப்பாங்க, ஏப்பா இப்படி ஒரு கருத்தை பேசுற அப்படின்னு பேசுவாங்க.
ம்.
அது ஒழுங்கு நடவடிக்கை குழு அதை நிறைவேற்றும்.
இல்ல இதே விவகாரம் தான் திரு அண்ணன் seeman அவர்களே பல முறை சொல்லியிருக்கிறாரு, நம்ம வந்து தோழமை சக்தியா கருதுறோம் பாமகவையும் விசிகாவையும்.
ஆமா,
ஆனா அதை மீறி அவர் தொடர்ந்து வந்து திருமாவளவன் அண்ணன் அவர்களையும் ராமதாஸ் ஐயா அவர்களையும் விமர்சிச்சுட்டு தான் இருக்காரு அவர்.
இல்லை இல்லை நீங்க பாருங்க, இல்லை இல்லை அதாவது ஒரு தேர்தல் அரசியலை எங்கா ஒரு சில எப்போதாவது ஒரு சில நேரத்தில் அவர்கள் பண்ணுகிற இதற்கு எதிர்வினையாற்ற முடியும். தலைவர் போலவே எல்லாருமே அண்ணனுக்கு வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து இல்லை நான் சொல்றேன், இல்லை நான் சொல்லிடுறேன், நீ பேச விடுங்க.
இல்ல சார், ஆதவ் அர்ஜுனா டிவியினுடைய ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்காரு. ம்.
நெருக்கம், சில கருத்துக்கள் வந்து முரண்பாடாக சொன்னால் கூட இந்த நேரத்தில் அதை நம்ம விட்டு கொடுக்கலாம்.
ம்.
ஏன்னா அது நட்பு முரண்.
ம்.
இன்றைக்கு திமுக கூட இருக்கிற தொழில் தொழிலாளர்களுக்கு பன்னெண்டு மணி நேர வேலையை கொண்டு வந்தாங்க. எவ்வளவோ இதாக இருக்கும்போது கம்யூனிஸ்ட் நட்பு சுற்றல் மூலமாக தான் சொல்லி அதை மாற்றி வச்சிருக்கிறாங்க. அண்ணன் மறைமுகமாக இருக்கும்போது கூட திருமாவளவனுடைய கொள்கையை விமர்சிப்பதோ அவரை விமர்சிப்பதோ கிடையாது. அவர் கூட இருக்கிற வன்னியரசு, சங்கத்தமிழன், இன்னும் சில பேர்லாம் எங்கள் அண்ணனை மரியாதை குறைவாக பேசும்போது கூட எங்களை மாதிரி ஆட்கள்லாம் கூப்பிட்டு நீங்கள் எதுவும் பதில் கொடுக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உய உணர்ச்சி வசப்பட்டு என்னிடம் இளைய வயது தம்பிகள் உணர்ச்சி வசப்பட பட்டு பேசுகிற போது அதை கூப்பிட்டு கண்டிக்கவும் செய்கிறாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க முடியாது இல்லையா? அது எங்கள் நோக்கம். அவர் கட்சி தெளிவாக தானே சொல்றாரு அண்ணன். அண்ணன் வாயிலிருந்து வர வார்த்தையை தான் நீங்க பார்க்கணும் முடிய அதுக்கு அடுத்த கட்டத்துல இருந்து இப்படி வராங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு நகலை தானே செய்யும். நூறு விழுக்காடு இருந்தா நம்ம எல்லாமே seeman ஆயிடுவோமே இல்லையா?
ம். அப்படி ஒரு ராணுவ கட்டுப்பாடு வந்து எதிர்பார்க்க முடியாதுன்றீங்க.
இருக்கு தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு இருக்கா தம்பி, ரெண்டு விழுக்காடுனா சரி பண்ணுவோம்.
ம்.
போக போக அரசியல் மையப்படுத்தி தானே நம்ம சரி பண்ண முடியும்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி, அண்ணன் seeman அவர்களிடம் சமீபத்தில் ஒரு பிரஸ் மீட்ல கேட்கப்பட்ட இந்த கேள்விதான் கேட்கணும்னு நினைக்கிறேன். விஜய் அவர்களோடு நீங்கள் வரக்கூடிய தேர்தலில் வந்து கூட்டு வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு முன்வைக்கும் பொழுது, நான் தனித்து களமாட இருக்கிறேன், இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வந்து நான் வேட்பாளரை நிறுத்த போறேன், மேலும் அறுபது தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை வந்து இப்பவே நான் தயாரித்து வச்சிட்டேன், அதுக்குண்டான வேலைகள் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்ற விஷயத்த முன்வைக்கிறார். கடந்த காலத்துல நம்ம பார்க்கிறோம், விஜய் அவர்களுடைய அரசியலுக்காக நான் வெயிட்டிங்னு சொன்னவர், சமீபத்துல கூட என்னை திட்டி திட்டி தீர்த்தவர்கள் இப்போது வந்து போர் அடிச்சு போய் இப்போ அண்ணன் திரு விஜய் அவர்களை வந்து இப்போ திட்டி திட்டி தீர்த்து வன்மத்தை காக்கிட்டு இருக்காங்க, அவருக்காக நான் குரல் கொடுக்க இருக்கிறேன் அப்படின்னு கூட சொல்லியிருந்தாரு. இப்படி இருக்கும் பட்சத்துல இப்படியான ஒரு முடிவை வந்து வெளியிட்டு இருக்கிறாரு, எப்படி பாக்குறது?
எப்படி பார்க்கறது இல்லை, அவர் என்ன சொல்றாரோ அது இப்படி தான் பார்க்கணும். அப்பையிலிருந்து அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிந்திருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனித்து தான் போட்டி, தனித்து தான் போட்டின்னு இப்போ இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரஸ் மீட் எடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் தனித்தான் போட்டி, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலையும் தனித்தான் போட்டின்னு சொல்லிருப்பாரு. இது நீ இந்த இவ இந்த ஊடகவியலாளர்கள்
அதே seeman அவர்கள் நான் ஒரு பதினைந்து சதவீதத்தை நான் கிராஸ் செய்து விட்டேன் என்று சொன்னால் என் தலைமையில் தமிழர்களுடைய தமிழ் தேசிய கோட்பாட்டு கொண்ட கட்சிகள் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அல்ல அதுதான் நீங்க அதுல என்ன தப்பு
உதாரணமாக விசிகா, பாமக போன்ற கட்சிகள் என் தலைமையில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
பாருங்க. ரெண்டாயிரத்தி அதான் சொல்றேங்க, அவர் தான் தெளிவாக சொல்றாரு, தனித்து போட்டி என்பது தமிழ் தேசிய கொள்கையை கொண்டு தனித்து போட்டி, நீங்க திராவிடத்தோடு தேசிய திராவிட கட்சியோட தேசிய கட்சிகளோட இல்லைன்னு சொல்லிட்டாரு. இந்த கொள்கையை ஒத்துக்கொண்டு ஒரு பொது வேலை திட்டத்தின் காரணமாக seeman அண்ணனுடைய தலைமை ஏற்றுக்கொண்டு நாம் தமிழர் கட்சி தலைமை ஏற்றுக்கொண்டு தமிழ் தேசிய கட்சிகள் வந்தால் அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் பல தடவை சொல்றாரு.
அதாவது அண்ணன் seeman தலைமையில.
புரியுதுங்களா? ஆமாம் ஆமாம்.
ம்.
காரணம் என்னன்னா, முழுக்க தமிழ் தேசியத்தை சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து அனைத்து தொகுதியிலும் போட்டிட்டு கூட்டணி இல்லாமல் போட்டு போட்டு அரசியல் அங்கீகாரம் பெற்றிருக்கிற ஒரு கட்சின்னா நாம் தமிழர் கட்சி தான்.
ம். நாம் தமிழர் கட்சி.
அப்ப அதற்கான தகுதியும் தலைமை தாங்குகிற திறனும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் இருக்குதுன்னு நாங்க நம்புறோம்.
ம், ம்,
நீங்க ஊடகவியலாளர் கேட்குறாங்க, என்னங்க விஜயோட நீங்க கூட்டணி போவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
விஜய்க்கு இப்ப மாநாடுகள் இப்ப வந்து நாங்க வந்து பல மாநாடுகளை நடத்திருக்கோம். எல்லாம் வந்து பொதுக்கூட்டம் மாநாடுன்னு போட்டு பொதுக்கூட்டம் தான் நடத்துவாங்க. நாங்கள் இன்ன வரைக்குமே மே பதினெட்டு இன அழிப்பு பொதுக்கூட்டம், நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் தான் போடுறோம். ஆனால் மாநாடு போல நடத்துவோம். அவங்களுக்கு இதுதான் முதல் இது. இதை நடத்தும் போது பல்வேறு இடர்பாடுகள், இடம் கொடுக்க மாட்டான், இடம் கொடுத்தா காவல்துறை ஒத்துழைப்பு கொடுக்காது, போக்குவரத்து துறை ஒத்துழைப்பு கூட கொடுக்காது. நீங்கள் இங்கெல்லாம் வருவதற்கு வாகனங்கள் இவங்க பதிவு பண்ணியிருந்தா போக்குவரத்து ஆடியோ ஃபோன் பண்ணி போகக்கூடாதுன்னு சொல்லுவான், டோல்கேட்டில் மதிப்பான், சொந்தக்காரங்களை விட்டு அங்கேருந்து எல்லாம் இது நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம், ம்.
இதை நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். அந்த காரணத்தின் அடிப்படையில் நீங்கள் அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு seeman எதிர்ப்பு கிடையாது, ஆரம்பிக்கட்டும், அவர் கருத்தை சொல்லட்டும், அது எங்களுக்கு உகந்ததாக இருந்தால், எங்கள் சிந்தனை போலே இருந்தால் அது பின்னாடி பார்த்துக்குவோம்.
ம். ம்.
ஆரம்பிக்கிறதுக்கு என்ன வாழ்த்து சொல்றதுல என்ன தப்பு? கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கிறது தான் அண்ணா வாழ்த்து சொன்னாரு.
நேரிலே போய் சந்தித்து
ஆக்கி அது வந்துங்க எல்லாரும் வந்து கமலஹாசனை போய் நேரில் சந்திச்சார், நேரில் சந்திச்சார்.
இல்ல அவருடைய ஒரு மூத்தவர் என்ற அடிப்படையில அவரே விளக்கம் கொடுத்திருக்கிறார்.
உண்மையிலே என்னன்னா, அதாவது என்னன்னா அவரு அலுவலகத்துக்கு தான் வரேன்னார்.
ம்.
அவர் அழைச்சி, seeman எங்க இருக்கீங்க, நான் உங்க அலுவலகத்துக்கு வரேன்னார். சினிமாவில் பொதுவாகவே எப்படின்னா, ஒரு இடத்துல பெரியவங்க கூப்பிட்டாங்கன்னா அவங்க இடத்துல போய் பார்க்கறதான் ஒரு மரியாதை. அது இப்போ நம்ம திரையுலகனாலாம் திரையுலகத்தினால ஒரு கதாநாயகருக்கு ஒரு அழைப்பு கொடுக்குறேன், இல்லை என்னுடைய மூத்த கேமராமேனுக்கு ஒரு விஷயம் பேசுகிறேன் அப்படின்னா நீங்கள் எங்கே இருக்கீங்க சொல்லுங்கள், நான் வரேன்னு தான் நாங்கள் போவோம்.
ம். ம், ம்.
அந்த மாதிரி seeman முன்னூறு திரையுலகில் ரொம்ப மூத்தவர் அவர். அவர் எதுக்கு வரங்கிறாருன்னு கூட தெரியாது, புரியுதுங்களா?
ஒரு ம- ம்.
உங்களை சந்திக்கணும், இந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னு இருங்கண்ணே நாங்கள் வரோம் அப்படி தான் போய் சந்திச்சார ஒழிய உடனே அவரை போய் பார்த்து நீங்கள் அரசியல் வாங்க, இது அது ரொம்ப கஷ்டம்தான் அப்போ சொன்னார். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, அரசியல் கஷ்டம்தான் சொல்லிட்டு வந்தார் இல்லையா?
ம், ம், ம்,
அதனால விஜய் வந்து வர்றதுக்கு அவர் ஒரு கட்சியாக இருக்கும், ஒரு தமிழனாக, அதுவும் தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு பேரை வச்சு ஆரம்பிச்சதுல அவர் வரவேற்கிறார்.
ம்.
வந்து
ஓகே ஓகே இறுதியான ஒரே ஒரு கருத்து. அண்ணன் seeman அவர்கள் தொடர்ச்சியா வந்து தனித்து போட்டி தனித்து போட்டின்ற ஒரு களமாடுகிறார். இருபத்தி ஆறுலயும் தனித்து போட்டி என்று சொல்கிறார். அவர் சதவீதத்தை தான் உயர்த்திட்டே வருகிறார் தவிர சீட் கன்வர்ஷன் வந்து அவர் கெப்பாசிட்டி இல்லை, சதவீதத்தை மட்டும் உயர்த்திட்டு போனா போதுமா, ஆட்சி கட்டில் அமரணும் இல்லையா, அதுக்கு பல சமரசங்கள் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயங்களும் சுட்டி காட்டப்படுது. வரக்கூடிய காலங்கள்ல இப்ப அண்ணன் seeman அவர்கள் சொன்னது போல ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை தாண்டிட்டாங்க அப்படின்னா ஒரு ஒருமித்த கட்சி கொள்கை கொண்ட கட்சிகள்லாம் வந்து ஒரு சேர வாய்ப்பு இருக்கா, எப்படி பாக்குறீங்க?
ரெண்டாயிரம் இப்பவே பெரும்பாலான கட்சிகள் தமிழ் தேசிய சிந்தனை உள்ள கட்சிகள் தொடர்பு கொண்டு தான் இருக்கிறாங்க. அது அந்த காலத்து கணியும் போது கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரியான சிறந்த ஒரு முடிவு எடுக்கப்படும்.
இல்ல, இப்ப தொண்டர்களுக்கு தோய்வு ஏற்படுத்தாதா?
அதாவதுங்க,
ஒரு இப்ப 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 அரசியல் கட்சி நடத்துவது என்பதே ஒரு அதிகாரத்தை நோக்கி அது கொண்டு அதுக்குண்டான அந்த பயணம் தான் இந்த அரசியல் கட்சி நடத்துவது என்னுடைய நோக்கம். ஆனால் உங்களை போன்ற தொண்டர்கள் தொடர்ந்து இந்த கொள்கைக்காகவும் அண்ணன் seeman அவர்களுக்காகவும் நீங்க உழைச்சிட்டு வர்றீங்க அப்படின்னா அது அந்த அதிகாரத்தை நோக்கியான அந்த பயணம் என்பது குறைந்தது அதுக்கு ஒரு சீட் கன்வர்ஷன் வேணும்.
ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை கொண்ட பாரதிய ஜனதா போட்டி போடுறது ஒழிய ஆர்எஸ்எஸ் தேர்தல் போட்டி போட்டிருக்கா?
போட்டது கிடையாது,
திராவிடர் கழகம் போட்டி போட்டிருக்கா?
கிடையாது.
ஆனால் இத்தனை ஆண்டு காலம் அதெல்லாம் எப்படி நடக்குது?
ம்
ஏதோ ஒரு சித் இந்த மண்ணுக்கே சம்பந்தமில்லாத ஒரு சித்தாந்தத்தை தூக்கி கொண்டு இத்தனை நாட்களாக இந்த அமைப்பை நடத்தி கொள்ள முடியும் என்றால், தமிழனுடைய நலன், இந்த மண்ணினுடைய வளத்துக்காக நடக்கிற ஒரு கட்சி, அதில் இருக்கிற உறுப்பினர்கள் எப்படி சோர்ந்து போவாங்க? என்னென்னா வேகமாக தானே வருவாங்க. இதை பார்க்க ஏன் நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா என்னடா ஒன்று புள்ளி ஒன்று விழுக்காடு வாங்கும் போதே ஐயோ இவங்கெல்லாம் ஒன்றும் வாக்கு விழுவல, நம்ம ஓட்டு போட வேணாம்னு நினச்சிருக்கலாமே.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு இதெல்லாம் வந்துக்கிட்டு தானே இருக்கு இல்லையா? அதுக்கான ஒரு காலம் கணினி நீங்கள் பெரிய அமைப்பை
இல்ல, சற்று அந்நியப்பட்டு நம்ம பார்க்கணும். அவைகள் எல்லாம் அரசியல் கட்சிகள் அல்ல, அது ஒரு இயக்கம். நான் தான் நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு அரசியல் கட்சி.
அதில் இங்கே பாருங்க, அரசியல் கட்சி தான் இப்போ அங்கீகாரம் பண்ணிட்டுருக்கோம். அதற்கான யுத்தியும் அதுக்கான ஸ்ட்ராட்டஜியும் காலம் வருகிற போது சரியாக வகுத்து கண்டிப்பாக இந்த தமிழ்நாட்டு அரசை தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட நாம் தமிழர் கட்சி ஆளாமல் விடாது.
நிச்சயமா பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களே மகேஷர்கள் வரக்கூடிய தேர்தலில் மக்களுடைய தீர்ப்பை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். பல்வேறு விவகாரங்களுக்கு நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்குனதுக்கு மிகுந்த நன்றி.
நன்றி.